கல்விக்கு அதிபதியான கலைமகளை வணங்குகிறோம். இந்து சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்று ஜனவரி 1, 2025 புத்தாண்டு கொண்டாட்டம்ங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய atrocity. எங்க பார்த்தாலும் நைட்டு 12 மணிக்கு டூ வீலர் ரேஸு, வீலிங் பண்ணிட்டு போறது, பொதுமக்களை இடையூறு பண்றது, பட்டாசு வெடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த சம்பவத்துல காவல்துறையும் பங்கெடுத்துக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய இழுக்கான சம்பவம். காவல்துறையோட மாண்பு கெட்டு போற அளவுக்கு தென்காசி முதற்கொண்டு தமிழகம் முழுவதும் பல இடத்துல காவல்துறை அதிகாரிகள் நடுராத்திரி 12 மணிக்கு கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இது மிகப்பெரிய காவல்துறைக்கு ஒரு இழுக்கான சம்பவம். இந்த சம்பவத்தை வன்மையா கண்டிக்கணும். ஏன் கண்டிக்கணும் அப்படின்னா, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நேரத்துல இரவு நேரத்துல நம்மளுடைய இந்துக்கள் ஏதாவது கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாலோ இல்லை ஏதாவது பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலோ உடனே அவங்க வந்து காவல்துறை என்ன பண்றாங்க, அவங்களுடைய கடமையை செய்வதாக சொல்லி அந்த இந்துக்களை தாக்குவதும் இந்துக்கள் பண்டிகையை கொலாப்ஸ் பண்றதும் இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நேற்று ஜனவரி 1ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு பொதுமக்களுக்கு இடையூறா எத்தனையோ பேர் பைக் ரேஸ் போறாங்க, எத்தனையோ பேர் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இடையூறு வர்ற அளவுக்கு இந்த பட்டாசு வெடிக்கிறாங்க, இந்த மாதிரியான சம்பவங்களை ஈடுபடுறாங்க. அந்த 12 மணிலிருந்து அவங்க வந்து காவல்துறை அதிகாரிகள் பணியில இருக்கணும்னா இந்த தென்காசியில VR Srinivasan SP இருக்காரு, அதே மாதிரி டிஎஸ்பி தமிழ் இனியன் அவர் இருக்காரு. அங்க டியூட்டில இருந்த எல்லா காவல்துறை அதிகாரிகளும் ஒரு இடத்துக்கு வர வச்சுட்டாரு. ஒரு இடத்துக்கு வர வச்சுட்டு அங்க கேக் வெட்டுறாரு. அங்க கேக் வெட்டிட்டு ஹாப்பி new year சொல்றாரு. இது இவருக்கு தேவையா? நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட டியூட்டி என்ன? காவல்துறை அதிகாரிகள் வந்து பொதுமக்கள் இடையூறு இல்லாம நைட்டு யாரெல்லாம் பட்டாசு அடிக்கிறாங்க அவங்க மேல வழக்கு போடணும். டூ வீலர் ரேஸ் யார் போறா, இல்லைன்னா இளைஞர்கள் ஏதாவது குடிச்சு போட்டு ஏதாவது தகராறு பண்றாங்களா, இவங்களை தடுக்கணும். இதுதான் அவங்களோட வேலையை தவிர இவங்க என்ன பண்றாங்க, ஒருபடி மேல போய் ஹாப்பி new year கொண்டாடிட்டு இருந்தாங்கன்னா இந்த கடமையை யார் செய்யறது? இதே மாதிரி தமிழகம் முழுவதும் பல காவல்துறை அதிகாரிகள் கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. ஆனால் இந்துக்கள் பண்டிகை கொண்டாடுறதுக்கு அவங்க முன் வர்றதில்லை. அது சரிதான், காவல்துறை அதிகாரிகள் வந்து சமமா இருக்கணும், எல்லாத்துலயும் இருக்கணும். ஆனால் இந்த கிறிஸ்துவ கொண்டாட்டத்துல மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு காவல்துறை இயங்கி இருக்கிறது என்ன காரணம்னு யோசிச்சு பார்த்தோம்னா, வருங்காலத்துல இந்த மாதிரியான ஜனவரி 1, இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி, இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு வரக்கூடிய ஏதாவது சம்பவங்களை தமிழ்நாடு முழுவதும் அரசு அதிகாரிகளே செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வர்றாங்க. அரசு விழாவை கொண்டாடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த விஷயம் மிகப்பெரிய தவறு. அதனாலதான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்றோம், Hindu Munnani இந்த விஷயத்தை வன்மையா கண்டிக்குது. காவல்துறை அதிகாரிகள் மாண்பு கெட்டு போற அளவுக்கு நடக்கக்கூடாது. உடனடியாக துறை ரீதியான நடவடிக்கை, எந்தெந்த அதிகாரி எங்க எந்தெந்த பகுதியில புத்தாண்டு கொண்டாட்டம் கொண்டாடினாங்களோ அவங்கள துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு Hindu Munnani சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.